வாங்க Gugan's Samayalல புதினா ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நாலு கட்டு புதினா, கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி எல்லாத்தையும் நல்லா அலசி கிள்ளி அலசி ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. ரெண்டு துண்டு இஞ்சி அரிஞ்சு ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. நூறு காஞ்ச மிளகா எடுத்து காம்பு கிள்ளி ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கல ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு எல்லாத்தையும் ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வைங்க, கடாய் வைங்க, எண்ணெய் ஊற்றுங்க. அலசி வச்சுருக்கிற புதினா இலைய அதில் போட்டு நல்லா வதக்குங்க. எல்லாம் த வதக்கி ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. காஞ்ச மிளகாவையும் நல்லா வறுத்துட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பையும் நல்லா வறுத்துட்டு ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குங்க, கடுகு போட்டுக்குங்க. கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா தாளிச்சிங்க. தாளிச்சிட்டு அரைச்சி வச்சுருக்கிற ஊறுகாய் அதுலேயே கொட்டி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறி விடுங்க, வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா சுவையான புதினா ஊறுகாய் ரெடிங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்கள்.